அல்லாவின் வார்த்தைகளை யாரும் மாற்ற முடியுமா? BibleVsQuran. இதோ உண்மை. குர்ஆன் படி அல்லாவின் வார்த்தைகளை யாராலும் மாற்ற முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், சூரா காஃப் வசனம் இருபத்தி ஒன்பது, வகுலில் ஹக்கு மின் ரப்பிக்கும், இந்த சத்திய வேதம் உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ளது. அதேபோல் சூரா யூனுஸ் வசனம் அறுபத்தி நான்கு, லா தப்தீல லி கலிமத்துல்லாஹி, அல்லாவின் வார்த்தைகள் மாற்றப்படாது. இதனால்தான் முஸ்லிம்கள் குர்ஆன் என்பது ஒரு விசேஷமான புத்தகம் என்று நம்புகிறார்கள். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளாக ஒவ்வொரு சொல்லும் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு எழுத்து கூட மாறவில்லை. இப்போது மற்றொரு புனித நூலை பார்ப்போம், பைபிள். பைபிளிலும் கடவுளின் வார்த்தைகளை யாரும் மாற்றக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. மத்தேயு ஐந்து பதினெட்டு மற்றும் எசாயா நாற்பது எட்டு இரண்டிலும் கடவுளின் வார்த்தைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறுகிறது. ஆனால் இன்று பல பைபிள் பதிப்புகள் உலகம் முழுவதும் உள்ளன. புராட்டஸ்டன்ட் பைபிளில் அறுபத்தி ஆறு புத்தகங்கள், கத்தோலிக்க பைபிளில் எழுபத்தி மூன்று புத்தகங்கள், மேலும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிப்புகள் வேறு மொழிகளில் பரவியிருக்கின்றன. பைபிளின் முதல் பகுதி பழைய ஏற்பாடு. அது முதலில் ஹிப்ரு மொழியில் எழுதப்பட்டது. ஆனால் இன்று அந்த அசல் உரை நம்மிடமில்லை. இப்போது இருப்பது கிரேக்க மொழிபெயர்ப்புகள்தான். புதிய ஏற்பாடு இஞ்சில் அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியது. அதுவும் ஆரம்பத்தில் ஹிப்ரு மொழியில் இருந்தது. ஆனால் இன்று கிடைப்பது கிரேக்க பிரதிகள்தான். ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிரேக்கம் பேசவே இல்லை. அவர்களின் மொழி ஹிப்ரு. அதனால் அவர்களின் அசல் வார்த்தைகள் முழுமையாக பாதுகாக்கப்படவில்லை. இதற்காகவே முஸ்லிம்கள் இன்றைய பைபிளில் கடவுளின் சில வார்த்தைகள் இருக்கலாம், ஆனால் அது முழுமையாக மாற்றமின்றி இல்லை என்று நம்புகிறார்கள். அதனால் முஸ்லிம்கள் பைபிளை முழுமையான கடவுளின் வார்த்தையாக காணவில்லை. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி, அல்லாவால் அனுப்பப்பட்ட தூதர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் அவருக்கு இஞ்சில் என்ற புனித நூலை வழங்கினான். ஆனால் முஸ்லிம்கள் நம்புவது அந்த அசல் இஞ்சில், இன்றைய புதிய ஏற்பாடு அல்ல. முடிவாக, ஒரு புனித நூல் கடவுளின் வார்த்தையாக இருக்க வேண்டுமானால் அது மாற்றமின்றி இருக்க வேண்டும். இன்று வரை குர்ஆன் மட்டும்தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து ஒரு சொல்லும் மாறாமல் இருக்கிறது. அப்படியானால் நீங்கள் எந்த புனித நூலை பின்பற்றுவீர்கள்? கீழே கமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் குடும்பத்தாருடன் பகிருங்கள். அடுத்த முறை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.